Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Madurai யிலிருந்து நாகமலை புதுக்கோட்டை பக்கத்தில் உள்ள சமணர் மலை, அங்கே தாங்க போக போகிறோம். இப்போ நம்ம Madurai யிலேருந்து எத்தனை கிலோமீட்டருங்க கேட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருங்க. ஸோ இதுதான் ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸு. ஸோ இதை மெயினாக பார்த்துக்குங்க. ஏன்னா நீ வரப்போகிற பாதை கரெக்டாக இருக்கான்றக்காண்டி மெயினாக இதை ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மீன் பொரிச்ச சிலை, அதை பார்த்தீங்கன்னா அதில் கரெக்டாக லெஃப்ட் எடுங்க. ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடாகவே நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் இருக்கும். அதில் நீங்கள் வந்து லெஃப்ட் சைடு வந்து நீங்கள் வளையணும், சரிங்களா? வழி மாறி போயிடக்கூடாது. ஏன்னா இந்த இதில் வந்து கொஞ்சம் கரெக்டாக அதோட இதெல்லாம் போர்டெலாம் ரொம்ப இருக்காது. அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக வாங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நான் சொன்ன சர்ச் வந்துருச்சு. ஸோ இதில் வந்து நம்ம லெஃப்ட் எடுத்து ஒரே இதுதான். ஸோ இதில் நீங்கள் நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அதுக்கப்புறம் பாதைகள் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிடும், போர்டெல்லாம் வந்துடும். அதனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்க. ஸோ இப்போ இந்த ரயில்வே கேட்டெல்லாம் நான் வச்சுக்கோங்க. இதுலேருந்து போனோம்னா இந்த மலைகள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சமணர் மலை வந்து நம்ம நெருங்கி மெதுவாக வந்துட்டோம். ஸோ பைக் ரைடில் வந்ததுனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்தாச்சு. ஏதாவது பஸ்ஸு பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி வந்திருந்தோம்னா ரொம்ப லேட்டாக இருந்திருக்கும். ஸோ ஈவினிங்லேயே கொஞ்சம் வந்தால் தான் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு நம்ம கீழே இறங்கும்போது கரெக்டாக இருக்கும் டைமிங், சரிங்களா? ஸோ நான் வந்திருக்க டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக்கே வந்துட்டேன். அப்படின்னா தான் நான் மேலே ஏறிட்டு இந்த மலையை நான் ஃபுல்லாக ஏறி முடிக்கணும். அதுக்காண்டி தான் நான் வந்ததுக்கு காரணமே. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் கூட. பாதி தூரம் போயிட்டு பாதி தூரம் திரும்புகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இந்த தடவை அப்படி இருக்கக்கூடாது. லாஸ்ட் எண்டு எவ்வளோ இதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏறி முடிக்கணும். ஸோ அதுக்காண்டி தான் மெயினாக வந்தது. ஓகேங்க, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை குளத்துலேருந்து மெதுவாக ஆரம்பிக்கிறேன். அதோட க்ளோஸ் அப் வியூவிலேருந்து அப்படியே மெதுவாக கொண்டு போகிறேன். ஸோ ஃபேமிலியாக வந்தீங்கன்னா செம்ம என்ஜாய் பண்ணலாங்க. நல்ல ஒரு பிளேஸு. ஷூட்டிங் எடுக்கிற பாட்டாகவும் இருக்குது. ரெண்டாவது ஃபோட்டோ ஷூட்லாம் பயங்கரமாக நடந்துட்டு இருந்துச்சு. வெட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நிறையா பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். மீன்கள் வந்து ரொம்ப கலர் கலர் மீன்களாக இருக்கும். நானுமே கொஞ்சம் பொரியெலாம் போட்டேன். வந்து அந்த மீன்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. ஏதோ என்னமோ இங்கே மீன் பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் போல். ஏன்னா நான் அப்போ பார்த்த மீன் அப்படியே தான் இருக்குது. வெயிட்டும் சரி கூட அதை விட கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. மீன் பிடிக்கக்கூடாது போல், அதனால தான் இன்னும் மெயின்டைன் ஆகியிருக்கு. ஆனால் கலர் கலர் மீனாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதுக்கு ஃபுட்டு நீங்கள் போடும்போது உங்களுக்குள்ள ஒரு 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 சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் வந்து இப்படி உட்காந்து கொஞ்சம் நேரத்துக்கு இந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணும்போது தேவையில்லாத டென்ஷன்லாம் நம்ம மறந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஓகே, ஓரளவுக்கு கொஞ்சம் நேரம் மீனை பார்த்து நல்லா ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, இதாங்க ஸ்டார்டிங் படிக்கட்டு. ஐயனார் கோயில் வந்து கீழே இருக்குது. இதான் ஸ்டார்டிங் படிக்கட்டு. ஸோ ஏற ஆரம்பிச்சாச்சு. ஒரே மூச்சாகவும் ஏறிடாதீங்க, ஏன்னா மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. ஏன்னா செங்குத்தாக இருக்கு இல்லையா. ஸோ ஒரு டைம் ஒரு இடத்துல உட்காந்து ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் மேலே ஏறுங்க. மெயினாக மேலே ஏதாவது திங்ஸ் கொண்டு போகலாம் அப்படின்னா தண்ணி மெயினாக கொண்டு போங்க. மேலே போனதுக்கப்புறம் தண்ணி தவிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கெல்லாம் இல்லை. ஸோ அதனால் நான் மெயினாக அதில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ ஓரளவுக்கு மேலே ஓரளவுக்கு மேலே தக்கி திக்கின்னு ஏறி போயாச்சு. ஸோ சமணர்களின் அவங்களோட செஞ்ச சிற்பங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை மெதுவாக ஒன்று ஒன்றா காமிக்க ஆரம்பிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு சிற்பங்கள், அதை சுற்றி நாகங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புத்தர் சிலை மாதிரி ரொம்ப தியான நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு பெண்மணி இருக்கிற மாதிரியும் ஒரு ஆண் தோட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. நாலாவது சிதைந்து போன ஒரு ஒரு தியானத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா நல்ல தியான நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, ஆறாவது பார்த்தீங்கன்னா நாகம் ஃபுல்லாக. ஏழாவது அதுவும் நாகம்தான். எட்டாவது பார்த்தீங்கன்னா சிலை பேர் சொன்னாங்க, பாகுபலின்ற மாதிரியே சொன்னாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க அந்த சிலையை பார்க்கும்போது. பாகுபலி சிலையும் அவங்களோட தங்கச்சி இருக்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு அது வரைக்கும் தான் தெரியும், ரொம்ப ஹிஸ்ட்ரி உள்ள வரைக்கும்லாம் போகல. ஸோ மேலாப்பில் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேங்க. சரிங்களா? ம் அது கீழே உள்ள புல்வெளியெல்லாம் வச்சு அப்படியே ஒரு வியூவாக ஒரு அழகான சுற்றோட்டு பாதையை ஃபுல்லாக காமிக்கிறேன். சுற்றி மலையாக தாங்க இருக்குது. ஸோ பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, இந்த மலைக்கு மேலே ஃபுல்லாக மேலே ஏறணும். ஸோ இதோடு தான் நிப்பாட்டிட்டேன். இன்னைக்கு மேலே ஏறணும் தான் என்னோடய எய்மே இன்னைக்கு. ஸோ அதனால் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணால் தான் எனக்கு ஒரு திருப்தியே. ஓரளவுக்கு நான் மேலே மெது மெதுவாக ஏற ஆரம்பிச்சிட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் ஒரு மலை தோற்றத்தில் ஒரு பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறம் தான் வியூ பார்க்க பார்க்க ரொம்ப அழகாகவே இருந்துச்சுங்க. இவ்வளோ நாளாக அந்த சிற்பங்களை மட்டுமே பார்த்தோம் இல்லையா, சிற்பங்கள், ஐயனார் கோவில், இதோட அந்த குளங்கள், அதோட பார்த்த ரசிகர்கள். இதுக்கப்புறமும் உள்ளே வர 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 வந்து ஆனால் நாள் நடமாட்டம் இல்லவே இல்லைங்க. எப்பயும் நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆள் நடமாட்டமே ரொம்ப கம்மி. நான் போகும்போது சுத்தமாக யாருமே இல்லை. இருந்தாலும் சாயந்தரம் டைம் போகிற போய் ஆளுன்னு சொல்லிட்டு போயாச்சு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சமணர் படுக்கைகள் இடங்கங்க, இயற்கையாகவே அமைஞ்சது போல். ஸோ இதோட சன்லைட்டில் வச்சு உங்களுக்கு ஒரு சூப்பர் வியூ காமிக்கிறேன். அப்படி என்ஜாய் பண்ணி பாருங்கள். அப்படி ஏதோ சன்ரைஸ் அப்படி வர்ற மாதிரி இருக்குது. ஸோ மறையிற நேரம். ஸோ சூப்பராக இருந்துச்சு இந்த வியூ பார்க்க.
ஸோ இதில் வந்து நான் கீழே குனிஞ்சு உள்ளே போகிறேன். ஸோ இதுலலாம் சின்ன சின்ன வரைபடங்கள்லாம் இருக்குது. ப அவரோட சமணர் படுக்கையும் இதில் வந்து இருக்குது. ஓகே, இங்கேருந்து பார்க்கும்போது இங்கிட்டு ஒரு மலை தோற்றத்துலையும் இங்கிட்டு சைடில் ஒரு ஒரு மலை தோற்றத்துலையும் சன்செட் அப்படி பார்க்க அப்படி அற்புதமான ஒரு காட்சிங்க. ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு இந்த மாதிரி மலைகள் ஏறுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது எனக்கு வந்து ஒன் ஆஃப் கொஞ்சம் ஃபேவரட்டாக ஆகிப்போச்சு. இவ்வளோ தூரம் வந்து அதை நம்ம ஏறிட்டோம். சில இடத்துல பாதையே இல்லைங்க. அந்த இடத்துல நேரத்தில் நம்ம குரங்காவே மாறி ஏறினா தான் உண்டு, இல்லைன்னா ஏறவே முடியாது. இடத்துல பாதையே இல்லை, நம்மளா உருவாக்கி ஏறினா தான் உண்டு. ஸோ எனக்கு கீழே உள்ள இதெல்லாம் பாருங்கள், நான் சைடில் தான் வந்துக்கிருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லிப்பானால் கூட, கொஞ்சம் காத்தடிச்சு கொஞ்சம் லைட்டாக ஸ்லிப்பானால் கூட அதை முடிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு இடம் நான் போய்க்கிருக்க இப்போ இடம். சுற்றி எதுவுமே பார்த்து தெரியும் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் தூரம் எட்டி எட்டி பார்த்து பார்த்து அப்படியே ஓரளவுக்கு வந்துட்டேன். ஓரளவுக்கு வந்துட்டு இப்போ மெயினான ஒரு வியூவை காமிக்கிறேங்க. சூப்பராக இருந்துச்சு இது பார்க்க. இதுவும் நல்லா அந்த சமணர் படுக்கை மாதிரி ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. முன்னாடி பார்த்தது ரொம்ப பெருசு, இது கொஞ்சம் பார்க்க சிறுசாக இருந்துச்சு. ஆனால் இதோட சுற்றுவட்டு பாதையை காமிக்கிறேன் பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. அப்படி நீல வண்ண வண்ணத்தோட உள்ள வானமும் மேகங்களும், ஆகா என்ன ஒரு அருமை. ஸோ மறுபடிக்கும் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ சூப்பரான வியூ செட்டுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மலையை தாண்டி வந்தோம்னா நிறையா வியூவில் பார்க்கலாம். இப்போ நான் கஷ்டமாக ஏறின பாதைகளை காமிக்கிறேன், அதுதான் மெயின். இங்கிட்டு பார்த்தா பாதைகள்லாம் இல்லை, வெறும் செடியும் கொடியுமா தான் இருந்துச்சு. அந்த மரத்தில் ஏறி ஏறி தான் நான் போக வேண்டியதாச்சு. இருந்தாலும் விடலை. ஒரு இடத்துலலாம் சறுக்கியே விழுந்துட்டேன், ஆனாலும் விடலை, எப்படியாவது ஏறி இருந்தேன். ஏன்னா செருப்பு வேற போட்டிருக்கோம். அந்த நேரத்தில் மட்டும் செருப்பெல்லாம் கழட்டி போட்டு அந்த மரத்தில் ஏறி அப்படியே மெதுவாக போனேன். ஓரளவு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு ஆரம்பிச்சிட்டோம், அதை நம்ம தொடராமல் விடக்கூடாது, முடிக்காமல் விடக்கூடாது என்ற ஒரு ஆர்வத்தில் போயிட்டேன். இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா பாதையெல்லாம் இல்லைங்க, பாதை இருக்கிற மாதிரிலாம் இல்லை, ஏதோ ஒத்தேடி பாதை மாதிரி லைட்டாக இருந்துச்சு. ஆனால் செடிகள்லாம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்தோம்னா இந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட், நம்ம உள்ளே குனிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. சூப்பராக இருந்துச்சுங்க. இதில் வந்து கல்வெட்டுகள்லாம் அதிகமாக இருந்துச்சுங்க பார்க்க. ஓகே, ஓரளவு அந்த ஸ்டார்டிங்கில் வந்து லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வியூவை காமிச்சிக்கிட்டே வரேன். ஸோ நடந்து வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஓகே, அப்போக்கப்போ ஜம்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. ஸோ ரொம்ப வயசானவங்க ஏற வேண்டாம், ஏன்னா ரொம்ப கஷ்டமானது. அந்த லாஸ்ட் அந்த சிற்பங்கள் பார்த்ததுலேருந்து நீங்கள் கீழே இறங்கிடலாம். இது தூரம் வர்றது ஓரளவுக்கு இந்த பாருங்க, இதில் இறங்கும் போதெல்லாம் தவி தவி தான் நான் இறங்குற மாதிரி ஆகிப்போச்சு. குரங்கு மாதிரி மாறிட்டேன் ஓரளவு. ஓகே, இங்கிட்டலாம் பாருங்கள் வியூவை சூப்பராக இருந்துச்சுங்க. வாவ், அந்த வானம் தாங்க, அந்த கலர் தாங்க, ஏதோ ஹிமாலயாவில் உள்ள அந்த டஸ்ட்டே இல்லாமல் இருக்கும்போது ஒரு கிளியர் ஒரு ஸ்கை தெரியும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ இறங்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி இறங்கினேன். ஏறும்போது தான் கஷ்டமாக இருந்துச்சுங்க. இறங்கும்போது எந்த ஒரு ஒரு ரிலாக்ஸாக இருந்துச்சு. ரொம்ப காற்று நல்லா அடிக்கவும் அந்த வேர்வைக்கு அதுக்கும் ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. ஆனால் ஏறுறது கண்டிப்பாக கஷ்டம்தான், அதில் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் மூச்சு வாங்குச்சு. ஏற ஏற வந்து ரொம்ப நான் மூச்சு வாங்கினேன். ஒவ்வொரு இடத்துலையும் நின்று நின்று தான் போனேன். நீங்களும் அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க மறந்துடாமல். ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு மெதுவாக மெதுவாக நடந்து போக ஆரம்பிங்க. சில பேர்கள் மேலே ஏறி வந்து கொஞ்சம் தீலாம் பற்ற வச்சுருப்பாங்க போல். ஒரு இடத்துல அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்தீங்கன்னா யாரும் இந்த தப்புலாம் பண்ணாதீங்க. ஏன்னா அடர்ந்த காட்டு பகுதி, திடீர்னு மொத்தமாக தீ பிடிச்சுன்னா எல்லாமே அழிச்சு போகும். ஸோ அதனால் இங்கே வந்தீங்கன்னா பார்த்து ரசிச்சுட்டே போங்க. அப்புறம் அங்கங்கேயும் கொஞ்சம் பாட்டில்லாம் கிடந்துச்சு. ஸோ வந்தால் அந்த தப்பும் பண்ணாதீங்க. ஓகே, ஓரளவு சூப்பரான ஒரு வியூ பாயிண்டில் வந்து நிற்கிறேன். ஸோ கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு நல்லாவே. சரி, செங்குத்தாக இருக்குங்க. நல்லா வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், கொஞ்சம் நல்லாவே செங்குத்தான பாதையில் இறங்கி வர மாதிரியே இருக்குது. நல்லாவே நெருங்கி கீழே வந்துட்டேன். ஓகே, ம் இங்கிட்டும் கொஞ்சம் லைட்டாக அந்த எரிஞ்ச இதெல்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்தே வாங்க. ஆனால் நாகமலைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நாகமலை புதுக்கோட்டை. ஸோ நாகம்லாம் இருக்குமோ அப்படிலாம் நினச்சிட்டு தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஸோ நார்மலாக ஒரு பள்ளி மட்டும் பார்த்தேன், அவ்வளோதான். கொஞ்சம் பறவைகள் இருந்துச்சு, மற்றபடி அந்த பாம்போ அந்த மாதிரிலாம் இல்லைங்க.
ஓகே
ஸோ நார்மலாக மலைகள் இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருந்துச்சு.
ஹலோ, கீழே
ரொம்ப டேஞ்சர்லாம் இல்லை. ஆனால் ஏறுறது மட்டும் கொஞ்சம் டேஞ்சர். ஒரு கட்டத்துக்கு மேலே இருந்து ஏறுறது கொஞ்சம் டேஞ்சர், அவ்வளோதான். மற்றபடி குறை சொல்கிறதெல்லாம் இல்லை. ரொம்ப திருப்தியான ஒரு ரைடு வித்து சுற்றுலா பயணம் மாதிரி ஒரு இது ஃபீலை கொடுத்துச்சுங்க. ஸோ இந்த இடத்த பாருங்க, நல்லாவே தெரியும். நல்லா செங்குத்தாக கீழே இறங்குற இடம். இந்த இடத்துல கால் வைக்கும்போது உடம்ப ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு கரெக்டாக காலை வைங்க. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி குனிஞ்சிங்கன்னா வந்து ஒரே இதாக அப்படியே போக வேண்டியது. ஸோ கொஞ்சம் பார்த்து மெதுவாக கீழே இறங்குங்க. ஓகே, சுற்றுலா பயணிகளெல்லாம் நம்ம ஏறும்போது யாரும் இல்லை. இப்போ இறங்கும்போது கொஞ்சம் ஆளுகள்லாம் இருக்க ஆரம்பிட்டாங்க. ஓகே, அப்படியே மெதுவாக கீழே இறங்க ஆரம்பிக்கிறேன்.
ரொம்ப லாங்கா செப்பல் தான் போட்டு ஏறாங்க, அதனால.
ஸோ செருப்பு போட்டு ஏறலாமான்னு ஒருத்தவங்க முன்னாடி கேட்டிருந்தேன். அவரே சொன்னார், பரவாயில்ல எல்லாருமே செருப்பு தான் போட்டிருந்தாங்க, நோ ப்ராப்ளம் சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. செருப்பு இல்லாமல் ஏறியிருந்தால் கொஞ்சம் ஹீட்டுக்கு அதுக்கும் கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிருந்துருக்கும். ஸோ ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மலை ஃபுல்லாக ஏறியாச்சு. லாஸ்ட் எண்டு வரைக்கும் போயிட்டு என்னோடய சக்ஸஸையும் முடிச்சிட்டு ஒரு வழியாக எனக்கு அதுவே ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ ஃபைனலாக இறங்குற இடம். ஸோ இதுலேருந்து நான் ஐயனார் கோயிலை கொஞ்சம் டீப்பாக காமிக்கிறேன். ஏன்னா மொதல் வந்து காமிக்க முடியல ஆரம்பத்துலேயே. இப்போ லாஸ்ட்டில் நம்ம போகும்போது வந்து ஐயனார் கோயில் நல்லா மினுமினுப்பாக ஒரு ஜொலி ஜொலிப்பாக இருக்க அந்த லைட்டு வெளிச்சத்தில் இருந்துச்சு. ஸோ அப்படி நான் இறங்கி இருக்கும்போது ஐயனார் கோயிலும் சேர்த்தே காமிக்கிறேன். குளங்கள் நல்லாவே தெரியுது இங்கேருந்து பார்க்கும்போது. மலைப்பகுதியும் நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சன்செட்டு கீழே இறங்குறதுனால இங்கிட்டு உள்ள வியூலாம் பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஓரளவுக்கு நெருங்கி வந்துட்டேங்க. ஸோ கண்டிப்பாக ஃபேமிலியாக வரலாமுங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஃபேமிலியாக வந்து நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு அந்த மீனுக்கிட்ட கொஞ்சம் நேரம் விளையாடுங்க. அதுலேயும் ஒரு சின்ன பையன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மீனை பிடிக்கிறதுக்கு தவ போயிட்டான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருந்திருந்தது போல். அப்புறம் அவங்க அம்மா உடனே பிடிச்சி, தம்பி அதெல்லாம் தவக்கூடாது, தண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ரெண்டு சின்ன குட்டிகளும் ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கீழே பாருங்க. நான் மேலே ஏறுறதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இதெல்லாம். ஓகே, ஒரு காதல் ஜோடி ரெண்டும் ரெண்டு பழைய காலத்து காலத்து மாதிரி ஒரே ஹெட்ஃபோன் அந்த ரெண்டு சைடு சைடும் காதில் வச்சுக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணான்னு சொல்லிட்டு அக்கா கொஞ்சம் தள்ளி இருங்க நான் போகிறேன்னு சொன்னேன். ஓகே, அப்படியே கொஞ்சம் மெதுவாக வழி விட்டாங்க. ஓகேங்க. ஸோ ஒரு வழியாக கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு லாஸ்ட்டு. ஸோ ஒவ்வொரு இடத்துல மட்டும்தாங்க படி இருக்குது, சில இடத்துல படிகள்லாம் இல்லை. ஸோ நம்மளாக ஏறி அந்த கைப்பிடி நல்லா இறுக்கமாக இருக்குது, அதில் எந்த ஒரு ஆட்டமும் அந்த மாதிரிலாம் இல்லை. அதனால் நீங்கள் சேஃபாகவே ஏறிடலாம், அதில் எந்த ஒரு பயமும் வேண்டாம். கண்டிப்பாக ஃபேமிலியாக வாங்க, இன்னொரு டைம் சொல்கிறேன், கண்டிப்பாக ஃபேமிலியோடு வாங்க. என்ஜாய் பண்ணுற ஒரு இடம். மதுரைக்கு அருகே பன்னெண்டு கிலோமீட்டருக்கு பக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருக்குது. அதுவும் அந்த காலத்திலேயே இவ்வளோ சிற்பங்கள்லாம் அழகாக ஒரு குகையோட வச்சு வரைஞ்சி இவ்வளோ ஒரு அற்புத காட்சியை வச்சுருக்கிறது இன்னும் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இடத்தெல்லாம் நம்ம பார்க்காம விட்டுறக்கூடாதுங்க. ஸோ கடைசி வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எவ்வளோ தூரத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமோ எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நான் சொன்னேன் இல்லையா இந்த ஃபோட்டோ ஷூட்லாம் நடக்குதுன்னு. ஸோ கல்யாணம் முடிஞ்சிருக்கும் போல் புது மாப்பிள்ளை புது பொண்ணு ஃபோட்டோ எடுத்துக்கிருக்காங்க. அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஸோ நம்ம ஐயனார் கோயிலை பார்ப்போம். ஒரு ஜொலி ஜொலிப்போடு இருக்கார். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம வீடியோ லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ சொல்ல போகிறது என்னென்னா, ஸோ என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்.